அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் செஞ்சேரிபுத்தூர் ஏரியாவில் ஒரு 70 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்குறோங்க. இந்த பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, அதான் தார் ரோடுங்க. அந்த கார் போகுது திரும்ப இடம் தான் தார் ரோடுங்க. தார் ரோடு வந்து கரெக்டாக ஒரு 30 அடியில் லேண்டு வந்துருதுங்க. தார் ரோடு பார்க்குறீங்களா வீடியோவில்? இதுதான் தார் ரோடுங்க. இது வந்து ஒரு 30 அடியிலே லேண்டு வந்துருதுங்க. மெயின் வாய்க்கால் பாருங்க, லேண்டு கொட்டு மாதிரி வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டியே வந்து லேண்டு வந்துருதுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. நல்ல செம்மண் பூமி. கிழக்கு மேற்கு வந்து நீளம் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு பவுல்ட்ரி ஃபார்ம் பிராய்லர் போடணுன்னாலும் இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. ஒரு ஃபார்ம் லேண்டு பண்ணோன்னாலும் ஆகுங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கும் இந்த ஏரியாவில். ஏன்னா வாய்க்கால் பக்கத்தில் இருக்குதுங்க. சுற்றியுமே தோப்பு எல்லாமே இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்துங்க 70 சென்ட்டும் சேர்ந்து 28 லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. இவ்வளவு குறைவான ப்ரைஸில் இந்த ஏரியாவில் பூமி இல்லவே இல்லைங்க. சூப்பர் பூமிங்க. உழவு ஓட்டிக்கிறாங்க பாருங்க. செவ்வக வடிவில் நல்ல பூமிங்க. ஒரே மட்டமான பூமி. இந்த பூமிக்கு வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குது. ஒரு குடோன் பர்பஸும் கூட இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்மெண்ட் ஃபேக்ட்ரி, ஓயங்கி இந்த மாதிரி போடுறதுக்கும் கூட இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. நல்ல பூமிங்க. ரோட்டுக்கு பக்கத்தில் பூமி இருக்குதுங்க. பக்கத்துலேயே தோப்பு இருக்குதுங்க. டாக்குமெண்ட்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. லீகலாக தெளிவாக இருக்குங்க. நல்லா தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி வருங்க கிழக்கு பார்த்த மாதிரிக்கு. இந்த உழவு ஓட்டிக்கிறது தான் பார்டருங்க. பாருங்க, அந்த புல்லட் நிற்கிது பாருங்க, அதுலேருந்து இது வரைக்கும் பார்டருங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமியை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.